சித்தர்கள் மகான்களுக்கு வந்து குளியல்கள் அவசியமே கிடையாது. அவங்க வந்து எப்பவுமே தன் உடலை வந்து இது பண்ணவே மாட்டாங்க. அதாவது சாதாரண நிலையை விட்டு தள்ளி நிற்கிறவங்களுக்கு குளியலை பத்தி கவலைகளும் கிடையாது, குளியலை பத்தி ஒரு யோசனையும் இருக்காது. காலையில எந்திரிச்சோன்னா நான் சொல்லிட்டேன், படுத்து எந்திரிச்சாலே இறந்த சவத்துக்கு சமம். அப்பங்கும்போது நம்ம காலை எந்திரிச்சு அந்த குளியல் பண்ணிட்டு அப்புறமா நம்ம வந்து வேலைகளை செய்யும் போது அது நல்ல ஆக்டிவிட்டிஸ் நல்லா இருக்கும். பெண்கள் வந்து என்னன்னா நிறைய விஷயங்கள், பாத்திரம் துலக்குதல், அப்புறமா எல்லா எச்சி பாத்திரங்கள்லாம் துலக்குவாங்க. அதுக்கப்புறம் டாய்லெட் கிளீன் பண்றது, துணி துவைக்க, எல்லா அழுக்குகள் எல்லா தீட்டுகளும் அவங்கள சுத்தியே இருக்கும். அப்ப மாலை விளக்கேற்றும் போது அவங்க ஒரு குளியல் போட்டுட்டு அப்புறமா அவங்க வந்து விளக்கேற்றும் போது அது நல்லா இருக்கும். மாலையில கொஞ்சம் நீர்ல கையை வச்சு உங்க முகங்கால் கை கால்கள்லாம் அலம்பிட்டு அப்புறமா நீங்க வந்து சாமி ரூமை போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா திரும்ப எனர்ஜி திரும்ப ரீசார்ஜ் பண்ண மாதிரி இருக்கும். வடக்கும் கிழக்கும் பார்த்து முகம் பார்த்து நம்ம குளியல் பண்ணுவது மிக மிக அவசியமானது. இது குளியல் பண்ணிட்டு, அதாவது வடக்கு நோக்கி பண்ணிட்டு நம்ம கழிவுகளை அகற்றுதல், வடக்கு நோக்கி இருந்து அகற்றுதல் மிக மிக நல்லது.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். காலையில எழுந்திருச்சோன்னா குளிச்சு முழிச்சு எல்லா வேலையும் தொடங்குறது தான் எல்லாருக்கும் முதல் வேலையா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி நம்ம போடுற குளியலுக்கும் ஆரோக்கியத்திற்கும் சம்பந்தம் இருக்கா? இந்த கேள்வியை நாமளே கேட்டுக்கிறதுக்கு பதிலா வாங்க விளக்கங்களை தேடலாம். இது குறித்த விளக்கங்களை நம்மோட பகிர்ந்துக்கிறதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். அவங்கள வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
குளியல் அப்படிங்கிறது காலையில எழுந்திருச்சோன்னே ஒரு குளியலை போட்டாதான் அப்படி ஒரு நிம்மதி. அதுவும் வெயில் காலங்கள் அப்படின்னு சொன்னா 2 தடவை கூட குளிக்கலாம். அது நம்மளுக்கு உடலும் மனதும் சேர்ந்தே ஒரு சந்தோஷமான ஒரு புத்துணர்ச்சியான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது இந்த குளியலுக்கும் ஆரோக்கியத்திற்கும் சம்பந்தம் இருக்கா? இந்த திசையை பார்த்து குளிக்கணும், இந்த திசையை பார்த்து குளிக்க கூடாது. சில பேர் சொல்றாங்க இல்லையா, காலையில கங்கா ஸ்நானம் பண்ற மாதிரி கைகள்ல தண்ணீரை எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிங்கன்னு சொல்றாங்க. அப்ப ஷவர்ல குளிக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கங்கிற கேள்விகள்லாம் வருது. சோ இதற்கான விளக்கங்கள் உங்ககிட்ட இருந்து வேணும் மேம்.
கண்டிப்பா குளியல் வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு மிக முக்கியமானது. அதாவது சித்தர்கள் மகான்களுக்கு வந்து குளியல்கள் அவசியமே கிடையாது. அவங்க வந்து எப்பவுமே தன் உடலை வந்து இது பண்ணவே மாட்டாங்க. அதாவது சாதாரண நிலையை விட்டு தள்ளி நிற்கிறவங்களுக்கு குளியலை பத்தி கவலைகளும் கிடையாது, குளியலை பத்தி ஒரு யோசனையும் இருக்காது. ஆனால் நம் உடலை நேசிக்கும் நாம் மனிதர்கள், சாதாரண மனிதர்களா இருக்கிறவங்க குளியல் மிக முக்கியம். அது அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு மிக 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 முக்கியமான ஒன்று. இவங்க வந்து 2 நேரம் குளியல் வந்து வெயில் காலத்தில் எடுக்கிறது சரியாக இருக்கும். ஏன்னா காலை குளியல் வந்து நம்மளுடைய மனசு உடல் காலையில எந்திரிச்சோன்னா நான் சொல்லிட்டேன், படுத்து எந்திரிச்சாலே இறந்த சவத்துக்கு சமம். அப்பங்கும்போது நம்ம காலை எந்திரிச்சு அந்த குளியல் பண்ணிட்டு அப்புறமா நம்ம வந்து வேலைகளை செய்யும் போது அது நல்ல ஆக்டிவிட்டிஸ் நல்லா இருக்கும். அப்போ மாலை ஏன் குளியல் பண்ணணும்னா, காலையிலேருந்து மாலை வரைக்கும் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்கள் வந்து என்னன்னா நிறைய விஷயங்கள், பாத்திரம் துலக்குதல், அப்புறமா எல்லா எச்சி பாத்திரங்கள்லாம் துலக்குவாங்க, அதுக்கப்புறம் டாய்லெட் க்ளீன் பண்றது, துணி துவைக்கிறது, எல்லா அழுக்குகள் எல்லா தீட்டுகளும் அவங்கள சுத்தியே இருக்கும். அப்போ மாலை விளக்கேற்றும் போது அவங்க ஒரு குளியல் போட்டுட்டு அப்புறமா அவங்க வந்து விளக்கேற்றும் போது அது நல்லா இருக்கும். ஆனா மாலை குளியலும் அவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, மாலை குளியல் வந்து தலைக்கு குத்தனமா மேலுக்கே கழுவுனாலும் பரவாயில்ல, அங்க வந்து காலும் உள்ளங்கையும் சுத்தமாக்குதல் மிக மிக முக்கியம். இந்த குளியல் வந்து மாலை காலை இரண்டுனா இது சோப்பு போட்டு தான் குளிக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்களுடைய வெறும் நீரை வைத்து கூட நீங்க வந்து குளியல்ங்கிறது உங்க அழுக்கை சுத்தப்படுத்துறதில்ல, மன தூய்மை. காலையில ஸ்ட்ரெஸ்ல அவ்வளோ வேலை பார்த்துருப்பீங்க, அப்புறம் மாலையில வந்து ரொம்ப டயர்டா தெரியற மாதிரி இருக்கும். அப்போ வந்து உங்க அந்த நீர் வந்து உங்களை சுத்தப்படுத்தும். உங்களுடைய அந்த டயர்ட்னஸ், அந்த தோஷம் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி திரும்ப ஒரு நைட்டு வரைக்கும் உங்களுக்கு ரீஃப்ரெஷ் கொடுக்குற எனர்ஜி கொடுக்கக்கூடியது அந்த நீர். அதனால மாலையில கொஞ்சம் நீர்ல கையை வச்சு உங்க முகங்கால் கை கால்கள்லாம் அலம்பிட்டு அப்புறமா நீங்க வந்து சாமி ரூமை போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா திரும்ப எனர்ஜி திரும்ப ரீசார்ஜ் பண்ண மாதிரி இருக்கும். அப்போ ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு காஃபியோ டீயோ குடிச்சிட்டு அப்புறம் நைட்டுக்குள்ள டிஃபன் எல்லாம் ரெடி பண்ண சரியா இருக்கும். அதனால குளியல் வந்து தண்ணி வந்து நம்ம ரீஃப்ரெஷ் கொடுக்கறதுக்காகவே உபயோகப்படுத்துறது. இந்த தண்ணியை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது, அதாவது குளியல் பண்ணும்போது நம்ம எந்த திசையை நோக்கி குளியல் பண்ணணும் அப்படிங்கிறது முத முக்கியம். நம்ம வந்து இப்போ வடக்கு பார்க்க வீடாக இருந்து நம்ம வடக்க நோக்கி தான் குளியல் பண்ணணும்.
வடக்கு பார்த்து வீடா இருந்ததுன்னா
வீடாக இருந்தால் வடக்க நோக்கி தண்ணியை வந்து மேலே ஊத்துறது. நீங்க வந்து நான் சொல்றீங்களே அந்த மாதிரி அதெல்லாம் பண்ண தேவையில்லை. நம்ம பார்க்கும் திசையே நம்மளுக்கு வந்து நல்ல வளம் கொடுக்கும். அதனால நம்ம வடக்க பார்க்க வீடா இருக்கும்போது நம்ம வடக்க நோக்கிய இதுதான் தண்ணியை ஊத்துறது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
வடக்கு கிழக்கு இது ரெண்டையும் பார்க்க நம்ம தண்ணி ஊற்றும் போது நம்மளுக்கு வந்து அது வந்து ரொம்ப கிழக்குன்னா சூரியனை பார்த்து நம்ம நமஸ்காரம், சூரியனுக்கு முதுகு காமிச்சு வந்து குளியல் பண்ணவே கூடாது.
ம்.
அதனால வடக்கும் கிழக்கும் பார்த்து முகம் பார்த்து நம்ம குளியல் பண்ணுவது மிக மிக அவசியமானது.
ம்.
இது குளியல் பண்ணிட்டு, அதாவது வடக்கு நோக்கி பண்ணிட்டு நம்ம கழிவுகளை அகற்றுதல், வடக்கு நோக்கி இருந்து அகற்றுதல் மிக மிக நல்லது. சரி, வடக்கு நோக்கி இருந்து அகற்றிட்டோம்.
ம்.
இப்ப வந்து அந்த குளியலை வந்து நம்ம தோத்துறோம், கிளீன் பண்றோம்.
ம்.
ஒரு உடம்பு ஃபுல்லா ஈரமா இருக்கு. அப்ப அதை கிளீன் பண்ணும்போது நம்ம என்ன திசையை நோக்கி இருக்கணும்னா, இப்ப நம்ம வடக்கு நோக்கி நிக்கிற நம்ம வந்து அப்படியே தெற்க நோக்கி நிக்கணும். தெற்க நோக்கி நின்று நம்ம வந்து டவல் வச்சு உடம்பு கிளீன் பண்ணணும். நம்ம எந்த திசையில நின்று குளிக்கிறோமோ அந்த திசையில நின்று கிளீன் பண்றதை விட தெற்க நோக்கி நின்று நீங்க கிளீன் பண்ணீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
அதாவது இறுக்கமா இருக்கும், உடம்பு எல்லாமே இறுக்கமான தசைகள் பற்றாக உடையதாக இருக்கும். வடக்கு நோக்கி நீங்க கிளீன் பண்ணீங்கன்னா உங்க வந்து மென்மையான ரொம்ப சாஃப்டான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். அதனால நீங்க டவல் வச்சு துவத்தும் போது தெற்க நோக்கி நின்று நீங்க டவலை வச்சு துவத்தணும். அதே மாதிரி சனி, அதாவது மேற்க நோக்கி போய் நின்னீங்கன்னா சீக்கிரம் வயதான தோற்றம், சீக்கிரம் நோய்கள் அப்பிக்கும், அந்த மாதிரி தன்மை வரும். அதனால நம்ம சனிக்குற திசையான மேற்கு நோக்கியும் நம்ம நின்று உடம்ப துவத்தக்கூடாது.
தோவட்டக்கூடாது. ம்.
அதனால வடக்கு நோக்கி என்று குளியல் பண்ணா புத்துணர்வு, வடக்கு நோக்கி இருந்து குளியல் பண்ணும்போது புத்துணர்ச்சி ஏற்படும். தெற்க நோக்கி நீங்க வந்து உங்க உடம்ப கிளீன் பண்ணிட்டு அடுத்தால வர ஒரு ஒளிக்கதிர்கள் ஃபுல்லாவே உங்களுக்கு உடம்பு இறுக்கமாகவும் வைராக்கியமாகவும் அடுத்த வேலைக்கு உங்களுக்கு சூட்டிப்பாகவும் ஈர்ப்பான இதாகவும் மாறும். அதனால் நீங்க தெற்க நோக்கி, இது வடக்கு நோக்கி இருந்து குளியல் பண்ணும்போது செய்ய வேண்டியது. இதே இது நீங்க வந்து கிழக்கு நோக்கி நீங்க குளியல் பண்ணும்போது நீங்க தோத்த வேண்டியது அதே தெற்க நோக்கி தான் இருந்து தோத்தணும், தோத்தவே கூடாது.
கிழக்கு நோக்கி. ஓ, மேற்கு நோக்கி தோட்டக்கூடாது. ம்.
மேற்கு நோக்கி தோட்டினா உங்களுக்கு சீக்கிரம் வயதான தோற்றம் வந்துடும், சீக்கிரம் வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்துடும், நோய்கள் எல்லாம் வந்துடும், நிறைய கஷ்டங்கள் எல்லாம் அதை பத்தினே யோசனைகளாவே வரும்.
ம். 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 ம்.
இதெல்லாம் வேண்டாம். நீங்க வந்து தெற்க நோக்கி நின்று உங்களுடைய பற்றுதல் ரொம்ப வீரமா தைரியமா அடுத்தால ஃபேஸ் பண்ற வேலைகள் வந்து எல்லாத்தையும் துணிவா எல்லாம் பண்ணுவீங்க.
ம்.
அதனால நீங்க அந்த மாதிரி பண்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த குளியல் மட்டும் இல்லை, டாய்லெட் போறதும் கூட. சில பேர் வந்து வடக்கு நோக்கி டாய்லெட் அவன் ஃபேஸிங் வந்து வடக்கு நோக்கி வச்சுட்டு பேக் சைடு வந்து தெற்கு நோக்கி இருக்கும்.
ம். அமைச்சிருப்பாங்க.
இந்த தெற்கு நோக்கி இருக்கிறது வந்து குபேர மூலையை நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா. ம். Okay okay.
புரியுதுங்களா? அதாவது மேற்கு திசையில டாய்லெட் வச்சுட்டு ஒன்று வடக்கு நோக்கி முகம் ஃபேஸ் பண்ணிட்டு தெற்க நோக்கி முகம் பேக் சைடு வச்சுட்டாங்கன்னா அப்பனா அவங்களுக்கு வந்து என்னன்னா குபேர மூலையை நோக்கி அசிங்கத்தை அப்ளை பண்ற மாதிரி இருக்கும்.
ம். ஓகே. அப்ப வந்து நம்ம தெற்க நோக்கி இருக்கிற மாதிரி வைக்கணும்.
வைக்கணும்.
ம்.
நம்ம தெற்க நோக்கி நம்ம ஃபேஸிங் இருக்கணும், குபேரனை பார்த்து இருக்கணும்.
ம். Okay okay okay.
நம்ம ஃபேஸ் வந்து குபேரனை பார்த்து இருக்கும். ஏன்னா இங்க நம்மளுடைய அதாவது கெட்ட கேஸ் கழிவுகள், கெட்ட காற்று வந்து நமக்கு வெளியே போகிற இடம் வந்து வடக்கு தான்.
ம்.
அதனால நம்ம பேக் சைடை வந்து நமக்கு வடக்கு நோக்கி தான் வைக்கணும், வந்து தெற்க நோக்கி நம்ம பேக் சைடு வைக்கக்கூடாது.
வடக்கு. ம்.
நம்ம ஃபேஸிங், நம்ம முகம்தான் தெற்க நோக்கி இருக்கணும், பேக் சைடு வந்து வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
வடக்கு நோக்கி இருந்தாதான் அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லாட்டா அந்த வீட்டில் செல்வங்கள் எவ்வளவு வந்தாலுமே அந்த செல்வம் நிற்க, ஏன்னா குபேர நோக்கி அசிங்கத்தை வைக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி கிழக்கு நோக்கி ஃபேஸிங், கிழக்கு மேற்கு அந்த ஃபேஸிங் உள்ளவங்க கண்டிப்பாக முகத்தை வந்து கிழக்கு நோக்கி வைக்கணும், பேக் சைடை கிழக்கு நோக்கி வைக்கணும்.
ம்.
ஏன்னா சிவன் அந்த சூரியனுக்கு வந்து நம்ம அசிங்கத்தை வைக்கிற மாதிரி இருக்கும், சூரியனுக்கு அசிங்கத்தை எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம். ஓகே.
அதனால உங்களுடைய ஃபேஸிங் வந்து கிழக்கு நோக்கி இருந்து பேக் சைடு வந்து மேற்கு சைடாக இருக்கிற மாதிரி, அதான் வெஸ்டர்ன் சைடு.
கிழக்கு நோக்கி தான் இருக்கணும். ம்.
உங்களுடைய ஃபேஸிங் வந்து ஈஸ்ட்டும் பேக் சைடு வந்து வெஸ்ட்டு மாதிரி வச்சிங்கன்னா அது உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஈஸ்டம்.
அந்த மாதிரி நீங்கள் உட்காரும் போது, அது மாதிரி குளிக்கும் போது இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி மொதல் எடுத்த உடனே யாரும் முகத்தை துடைக்காதீங்க.
ம்.
மகாலட்சுமி முதல்ல வெட்டாகிற இடத்துல தான் நம்ம லட்சுமி குடியிருப்பா, உண்மைதான்.
ஓகே. ம்.
அதனால நம்ம வந்து பின்னால தொடச்சி அந்த மூலமா அதுக்கப்புறம் நீங்க முகத்துக்கு எடுத்துட்டு வாங்க அப்புறம் தான் சொல்லுவாங்க.
ம்.
அதுதான் உண்மை. பின்னால தொடச்சிட்டு அப்புறம் தான் நம்ம வந்து எல்லா பக்கம் பின்னால தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பக்கமா நீங்க துடைக்கிறது சரியாக இருக்கும். அதே மாதிரி எப்பவுமே ஃபேஸ் வாஷ் பண்றது காலையில சாயங்காலம் அந்த 2 நேரம் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க, அவ்வளவுதான் போதும். நீங்க வந்து ஒய்யாம தண்ணியை வந்து உங்க முகத்துக்குள்ள அலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா இங்க வந்து என்னன்னா ரொம்ப ஈஸியா ஏமாறும் தன்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ஓகே.
முகத்தை வந்து ரொம்ப தண்ணியை வச்சு அலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா அங்க சுக்கிர சந்திரனுடைய அமைப்பு வந்துடும்.
ம் ம்
ஓகேங்களா? அந்த இடம் வந்து என்னன்னா ஈஸியா ஏமாற்றத்துக்குரிய இடமாகவும் ஆசைகள் நிறைய உருவாக்கிக்கிட்டே இருப்பீங்க. அதனால் நீங்க ஒய்யாம தண்ணியை வச்சு முகத்தை அலம்பிக்கிட்டே இருக்கிறத விட காலையில ஈவினிங் இந்த சமயத்துல வந்து தண்ணியை வச்சு அலம்பிக்கோங்க. மற்ற நேரம் வெட் கிளாத்தை வச்சு நல்லா தொடங்கி அவ்வளோ போதும் உங்களுக்கு ரொம்ப எண்ணெய் பசுராக இருந்துச்சுன்னா. அதனால காலையில குளிக்கிறீங்க, மாலையில குளிக்கிறீங்க, இடையில 2 நேரம் முகம் அலம்புறீங்க, இவ்வளவு போதும். அதுக்கு மேல சும்மா சில பேர் ஒவ்வொரு வேலையும் செய்யும் போதும் தண்ணியை வச்சு முகத்தை அலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளவு இது பண்ணாலும் திருப்தி இருக்காது. அதே மாதிரி அவங்க வந்து தாய்மையின் ரொம்ப உச்சக்கட்ட நிலைமையில இருப்பாங்க. தாய்மை அதிகமாக இருக்கும். ஈஸியா இறக்கப்பட்டு எல்லாத்தையும் இழக்கிற தன்மையாக வந்து விடுவாங்க.
ஓகே.
அதனால அந்த ஒயாம இந்த தண்ணியை வைத்து முகத்தை அலம்புறது அது ரொம்ப இது இல்லை.
ம் ம் மேம், இவ்வளோ அழகா வந்து எந்த திசையை பார்த்து குளிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் அழகா சொன்னீங்க. அப்ப எந்த திசையை பார்த்து நம்மளுடைய அந்த ரெஸ்ட் ரூமை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் மேம்? ஒரு குளியல் அறையா இருந்தாலும் சரி, ஒரு டாய்லெட் ரூமா இருந்தாலும் சரி, எந்த திசையில இருந்தா, எந்த கார்னர்லயோ இல்ல எந்த திசையிலயோ இருந்தாக்கா அது நல்லது?
அதாவது குளியல் ரூம் டாய்லெட் ரூம் பொதுவாக வீட்டுக்குள்ள வைக்கக்கூடாது.
ம்
வைக்கிறது வந்து அது வந்து கேது அம்சம் சந்திர அம்சத்துக்குரியது. அது அந்த கேது அம்சத்துக்குரியதை நம்ம வீட்டுக்குள்ள அதிகமாக வச்சோம்னா அந்த வீட்டில் நிறைய தனித்துவமான தனியா இருக்கிற தன்மை தான் இருக்கும்.
ம்
சீக்கிரம் எளிதில் கல்யாணம் இதெல்லாம் நடக்காது. தனியா தனியாவே எல்லாரும் வாழ்க்கைகளை தனக்குன்னு ஒரு வாழ்க்கை தான் அப்படிங்கிற ஒரு செல்ஃபிஷ் பிஹேவியர் அங்கே அதிகமாக இருக்கும்.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி செல்ஃபிஷ் பிஹேவியர் இருந்தா அந்த குடும்பம் ஒற்றுமை இல்லாத தன்மையாக.
ஆனா இப்ப எல்லாம் அட்டாச்சு பாத்ரூம் தானே மேம் வருது, பெட்ரூமோடயே.
அதனாலதான் நிறைய செல்ஃபிஷ் பிஹேவியர். யாருமே தாய் தன் அன்னைக்கு அந்த காலத்துலலாம் தாய் தகப்பன் சென்டிமெண்ட் அதிகமாக இருந்தது.
ம்
இப்போ வந்து தாய் தகப்பன் நடிக்காதம்மா, நீ போதுமா, உன் டைலாக்கை நிறுப்புமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு சென்டிமெண்டா ஒரு வார்த்தை கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு, நீங்க ஆவுனா இதை தான் சொல்ல போற, இதை விட்டுரு அப்படி சொல்லிட்டு அந்த தாயுடைய ஒரு இமோஷனல் பேச்சை கூட இப்போ கேட்கிற குழந்தைங்க கிடையாது.
ம். கிடையாது. ஓகே. ஆ.
அந்த காலத்தை இமோஷனலாவே பேசி தாய்ங்க வந்து அடிக்க மாட்டாங்க. ஒரு வளர்ந்த குழந்தைங்களை அடிக்காம இமோஷனலா பேசி அழகா கண்ட்ரோல் பண்ணுவாங்க.
ம் ம் ம்.
இந்த காலத்து குழந்தைங்களை அந்த இமோஷனல் ஆகாது.
அதெல்லாம் செல்லுபடி ஆகாது.
ஏன்னா ரீசன் என்னன்னா நம்ம வந்து அவங்களதான் இண்டிபெண்டா சிந்திக்கிறதுக்குள்ள எல்லா தகுதியும் கொடுத்துட்டோமே அதுக்கு அந்த டாய்லெட் பாத்ரூம் வச்சு.
கொடுத்துட்டோம். சரி, ஓகே.
அதனால அவங்க வந்து அந்த இமோஷனல் அந்த அட்டாச்சு எல்லாம் வரா மாட்டுக்கு.
வராது. ம்
அதனாலதான் நம்ம வந்து அந்த டாய்லெட் பாத்ரூம் வைக்கக்கூடாது. சப்போஸ் நம்ம வச்சுட்டோம், வேற வழி இல்லை அப்படின்னா கூட அந்த திசைகள் வந்து நீங்க வந்து உங்க எந்த ரூம் இருக்கோ அந்த ரூமுக்குள்ள இருந்து போற மாதிரி சில பேர் வச்சிருப்பாங்க.
ம்.
ரூமுக்குள்ள போய் அப்புறமா டாய்லெட் பாத்ரூம்குள்ள போற மாதிரி.
ஆமா ஆமா.
அப்படி
அதான் அட்டாச்சு பாத்ரூம்னா அப்படிதான் இருக்கும், ரூம்குள்ள இருக்கும்.
சில பேர் உள்ளுக்கு அந்த ஒரு ரூமுக்குள்ள போகும்போது என்ட்ரன்ஸ்ல டாய்லெட் பாத்ரூம் இருக்கும்.
ஆமா, உள்ள போனோம்னா ஒண்ணு ரைட் சைடு இல்ல லெஃப்ட் சைடுல
சில பேர் வீட்டுல வந்து உள்ளுக்கு போயிட்டு உள்ளுக்கு போற மாதிரி இருக்கும்.
உள்ள போயிட்டு. ஆமா.
அந்த உள்ளுக்கு போறது வந்து ரொம்ப கேது அஃபெக்டாக இருக்கும்.
உள்ள போயிட்டு ரொம்ப, அதாவது ஒரு ரூமோட அதர் எண்ட்ல.
அதர் எண்ட்ல கொண்டு வச்சா அங்க கேது எஃபெக்ட் அதிகமாக இருக்கும்.
ம்.
ரூமுக்குள்ள போகும்போது ஸ்டார்டிங்ல இருந்துச்சுன்னா ஒரு அவ்வளோ இது இருக்காது, கேதுடைய தாக்கம் அவ்வளோ இது இருக்காது.
ஓகே.
இங்க உள்ளுக்கு போயிட்டு டாய்லெட்டுக்குள்ள அட்டாச்சு ஆகும்போது தான் அங்க வந்து கேதுடைய எஃபெக்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
அதனால அந்த ரூமோட இவங்க வந்து அட்டாச்சு ஆகுற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்.
புரியுதுங்களா? டாய்லெட் பாத்ரூம் வந்தோடனே இவங்க நேராக பெட்ல தான் படுப்பாங்க.
ஆமா. ம்.
இப்ப யாராச்சும் ஒருத்தர் ஒரு அதர் பர்சன் வந்தா கூட நேரா அவங்க ரூமை அந்த உள்ளுக்குள்ள ஃபுல்லா வந்து அந்த லாஸ்ட் எண்டுக்கு வந்தாதான் அப்போ அவங்களுடைய இண்டிவிஜுவலான விஷயங்கள் எல்லாமே வெளிப்படை ஆகுது.
ம் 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 ம்.
அதனால இங்க வந்து டாய்லெட் பாத்ரூம் வந்து அட்டாச்சா வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பெட்ரூம்ல ஸ்டார்டிங்ல வச்சீங்கன்னா பெஸ்டா இருக்கும்.
ம்.
உள்ளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா போனீங்கன்னா அந்த கேது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அங்க உட்காந்துருச்சு,
ம். அதனுடைய
தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா இவங்க இப்போ நம்ம டாய்லெட் போறோம்னா டாய்லெட் பாத்ரூம் பெட்ல இருந்துட்டு போனோம்னா வெளியில கொஞ்சம் தள்ளி இருந்துச்சுன்னா போயிட்டு அப்படி டக்குன்னு வெளியே போற மாதிரி தான் போவோம்,
ஆமா, திருப்பி ரூம்குள்ள போக மாட்டோம்.
ரூமுக்குள்ள போக மாட்டோம். ஆனா நம்ம தள்ளி வச்சிருந்தோம்னா பெட்டில் இருந்து அங்க போயிட்டு ரூம்ல உட்காந்துட்டு அந்த கண்ணாடியை பாக்குறது கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாம், அந்த மாதிரி இதுதான் நம்ம எடுப்போம்.
ம்.
அதனால அந்த டாய்லெட் பாத்ரூம் வந்து உங்களுக்கு இந்த இதுலதான் வைக்கணும்,
வேற வழி இல்லை. இப்போ எல்லாரும் அட்டாச்சு பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் வைக்கிறதுனால அட்லீஸ்ட் வைக்கும்போது இதை பாத்துக்கலாம்.
ரொம்ப இந்த மாதிரி இதை பார்த்து வைக்கலாம்.
ஆனா வச்சுட்டாங்க, வேற வழி இல்லைன்னும் போது அதற்கான எதனாச்சும் நிவாரணங்கள் இருக்கா மேம்? ஏன்னா வேற வழி இல்லை, நம்ம ஒரு பிளாட் எடுக்கிறோம், அங்க நம்ம சொல்லி சொல்லி கட்ட முடியாது. இப்ப குடியிருப்பாங்க, அவங்களுக்கும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஈஸ்ட் நோக்கி இருக்கக்கூடிய ஒரு ரூம்ல வந்து அந்த எண்டு அப்படி வெஸ்ட்ல வந்து ஒரு டாய்லெட் இருந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்றது?
அதுதான் அந்த சமயத்துல வந்து நீங்க கண்டிப்பாக அந்த பெட்ரூமை தொடுற, அந்த டாய்லெட் போயிட்டு பெட்ரூமை தொடுற வேலை இருக்கவே கூடாது.
போனோமா யூஸ் பண்ணோமா வெளியில வந்துகிட்டே இருக்கணும்.
வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியோ ஏதோ குடிச்சிட்டு அப்புறம் படுக்க போங்க.
இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு சின்ன நிவாரணமாவது இருக்கு.
ஆமா ஆமா, நேரா போய் பெட்ரூம்ல போய் படுக்கிற வேலை இருக்கக்கூடாது.
ம்.
டாய்லெட் பாத்ரூம் போயிட்டு அப்படி நேரா வந்து ஸ்ட்ரெயிட்டா பெட்ரூம்குள்ள அந்த கோடு போட்ட மாதிரி வரக்கூடாது.
ம்.
நேரா வந்து கிச்சன்ல வந்து ஒரு தண்ணியை குடிச்சிட்டு ஒரு 2 பேர்கிட்ட பேசிட்டு இல்லாட்டி ஒரு டிவியை பார்த்துட்டு அப்புறமா நீங்க ஒரு பெட்ல படுத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த தாக்கம், அந்த கேதுடைய இது வந்து எஃபெக்ட் குறையும்.
தாக்கம் கம்மியா இருக்கும்.
மற்றபடி வேற எந்த பரிகாரம் பண்ணியுமே இந்த டாய்லெட் பாத்ரூம்குள்ள நம்ம பண்ணி எடுத்துட்டு வரவே முடியாது.
அட்லீஸ்ட் இனிமேல்ட்டு நம்ம ஒரு புது வீடு போறோம், இல்லைன்னா ஒரு வீடு கட்ட போறோம்னா நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் தெளிவா இருக்கா அப்படிங்கறத வந்து முடிவு பண்ணிக்கணும். ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். ஏன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்களையாவது அந்த தாக்கத்தை குறைக்க முடியுங்கிறதுக்கான ஒரு பரிகாரம் மாதிரியாவது ஒண்ணு சொல்லியிருக்கீங்க. கூடவே எந்த திசையை பார்த்து குளிக்கும் போது நம்மளுக்கு ஆரோக்கியம் நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிறதையும் அழகா நம்ம நேயர்களோட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.